பாருங்க, மணி ஏழாகுது. சாப்பாடு சாப்பிட்டு எல்லாம் எப்படி தூங்குதுங்க பாருங்கள். சாப்பாடு சாப்பிடல, ஃபுட்டு சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு வயிறே எதுவும் செட் ஆக மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளைமேட்டில் எப்படி இருக்குமா என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் ரெண்டு வேளை தான், ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை ஃபுட்டு போடுறேன். உங்களுக்கு அதிகமாகவும் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்ட்டு போடுறதில்ல. இதை பாருங்க, நம்ம கூட வந்துட்டா பாருங்க உள்ள. தானா தானம்மா டேய் குழந்த அது கூட வந்து சிம்பா கூட வெளியே இருக்கிறான். பாருங்க, எல்லாருமே இவ்வளோ தான், எல்லாருமே உள்ளகிறாங்க. சிம்பா ஒருத்தன் வெளியே இருப்பான், அதான் இங்கே இருப்பான். சிம்போ சிம்போ இந்த ஓடியாடுறான் பாருங்க, விளையாடுறான். சிம்பப்பா வந்துட்டான் பாருங்க, வந்துட்டான் பாருங்க. அவங்க கூட வெளியே இருக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மதியம் வந்தாங்க, யார் தெரியல, தொப்பக்காடாக மூணு பேர் தண்ணியில் நனைஞ்சி வந்தாங்க. ஆ எந்த டைமும் கதவு மூடி வைக்க முடியுமா அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு? ம் போ, ம் சரி போப்பா, சரி சரி போய் பாடு போ. ம் இந்த பாருங்க, எல்லாரும் தூங்குறாங்க. ம் என்ன தான் பண்ணுறது இவங்கள, புரிய மாட்டேங்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.